அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பன்னெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் ஐந்து தினங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக மிக குறைந்து காணப்படுங்க. அதாவது வெயில் அடித்தாலும் அதிகமாக அடிக்காது, ஒரு குறைவான ஒரு வெயிலாக இருக்கும். அதாவது கடந்த இரண்டு வாரங்களாக நம்ம பார்த்துருப்போம். இரண்டு வாரங்களாக வெயில் வந்து அனல் காற்று, வெப்ப காற்று, வறட்ச வறண்ட வானிலை, நாற்பது டிகிரிக்கு மேலே தான் வெப்பநிலை வந்து கடந்த இரண்டு வாரங்களாக பதிவானது. ஆனால் இன்று முதல் நான்கு தினங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக மிக குறைந்து காணப்படும். பதிவாகக்கூடிய வெப்பநிலையும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டிலிருந்து முப்பத்தொம்பது தான் தொடுங்க. நாற்பது தான் தொடாது, முப்பத்தி ஒம்பது அதே க குறைவு தான், முப்பத்தி ஒம்பது கீழே தான் இருக்கும். ஸோ எனவே அடுத்த நான்கு தினங்களுக்கு நான்கு நாட்களுக்கு கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் மிக மிக குறைந்து காணப்படும். ஸோ அடுத்து நம்ம மழையை பார்த்துருவோங்க. நேற்று நாம் அறிவித்தபடியே மழை என்பது இரவு சரியாக தொடங்கிருச்சு. ஆனால் பெரும்பாலான இடத்துல நம்ம வந்து மழை எதிர்பார்த்தோம். ஆனால் மழை பெய்திருக்கிறது கொஞ்சம் குறைவாக தான் பெய்திருக்கிறது. நேற்று வந்து தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி நல்ல மழைங்க. குறிப்பாக தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதே போல் இந்த ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை மிக கனமழை வெளித்துவங்கியிருக்கு. அதாவது இந்த அம்பாசமுத்திரம் திருநெல்வேலியிலிருந்து கொஞ்சம் மேற்கு போனீங்கன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி ஓரத்தில் கண்டிப்பாக மிக கனமழை பெய்திருக்கிறது. அங்கெல்லாம் அதிகமான தண்ணீர் வந்து தேங்கியிருக்கும். அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும்தாங்க நான் நேற்று நல்ல நல்ல மழை பெஞ்சிருக்கு. இன்னும் மழை வந்து டெல்டாவில் தொடங்காமல் இருந்தாலும் தென் மாவட்டம் தென் கடலோரத்தில் இன்னும் தொடங்காமல் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி மழை கண்டிப்பாக உறுதி. இன்றைக்கி ஏன் இப்போ காலையில் கூட மழை பெஞ்சுதுங்க. இன்றைக்கி காலையில் கூட பார்த்தீங்கன்னா டெல்டாவில் மழை தொடங்கிருச்சு. காலையில் எட்டு மணிக்கே மழை என்பது தொடங்கிருச்சு. அந்த மழைப்பொழிவு அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் சரியாக ஒரு பத்து மணிக்கு, மதியானம் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி மாலை வரைக்கும் டெல்டாவில் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அதே நேரத்தில் தென் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கும். கண்டிப்பாக தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதே மாதிரி நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் மழை பெய்யும், மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய மாவட்டங்களும் கண்டிப்பாக மழை பெய்யும். அதே போல் மேற்கு மாவட்டம், கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டங்களும் கண்டிப்பாக கனமழை இருக்கிறது. வட மாவட்டங்களும் முன்னேற்றம் அடைந்து ஒரு சில இடத்துல இருக்கும். வட மாவட்டங்கள் மட்டும் கொஞ்சம் குறைவான ஒரு மழையாக இருக்கும். ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே மழை இருக்குங்க. புதுச்சேரிக்கு தெற்கே மழை இருக்குது. கண்டிப்பாக டெல்டா மாவட்டத்தை குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் இந்த அரியலூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கண்டிப்பாக கனமழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து கடலோர மாவட்டங்கள், அதாவது காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டம், சீர்காழி மற்றும் இந்த நாகப்பட்டினம், வேதாரண்யம் இந்த டெல்டாவுடைய கடலோர பகுதிகளிலும் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கனமழை மிக கனமழை காத்திருக்கிறது. ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி மதியம் முதல் மழைப்பொழிவு தீவிரமாகும். காலையில் எட்டு மணிக்கே தொடங்கிருச்சு. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும்.
அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம் மற்றும் இந்த பாம்பன் பாலம், சிவகங்கை மாவட்டம், ரா இந்த ராமநாதபுரம் மாவட்டம் உள்பகுதி, மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், இன்னும் தென் மாவட்டத்தில் மழை பெய்யாமல் இருக்குன்னா கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கண்டிப்பாக மழை இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் மழைக்கான வாய்ப்புகள் தொடருங்க. ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், தேனி மாவட்டம் இதுவரைக்கும் மழை பெய்யாத தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக மழை இருக்குங்க. டெல்டா மாவட்டங்களுக்கும் இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களில் கண்டிப்பாக பெய்யும். அதே போல் கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேம சேலம் மாவட்டம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த மேற்கு மாவட்டங்கள், கரூர் மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் வட உள் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடத்துல கனமழை இருக்குது. வட கடலோர கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா வறட்சி காற்று நுழைவதனால வட மாவட்டங்களுக்கு மிக மிக ஒரு குறைவான ஒரு மழையாக இருக்கும். ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழை அதிகமாக இருக்கும். இந்த காற்று சுழற்சி காரணமாக ஒரு நான்கு நாட்களுக்கு மழை இருக்குங்க. அதாவது இங்கு மு இன்று முதல் நான்கு தினங்களுக்கு நம்ம தமிழகத்தில் பல்வேறு இடத்துல மழை எதிர்பார்க்கலாம். இந்த காற்று சுழற்சி முடிந்த பிறகு அதற்கு அப்புறம் மழை இருக்குங்க. இந்த காற்று சுழற்சியால் ஒரு நான்கு தினங்களுக்கு மழை கொடுக்கும். இது காற்று சுழற்சி போன விலகிய பிறகு அதுக்கப்புறம் மழை இருக்குது. அதுக்கப்புறம் ஏப்ரல் இறுதி முதல் படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமாகும். கோடை மழை வந்து இது தொட முடிவு முடிவது கிடையாது. இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகள் ஏகப்பட்ட சுற்றுகள் இருக்கிறது. கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கு அப்போ தான் மழை பெய்ய போகுது. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், குறிப்பாக இந்த மத்திய உள் மாவட்டங்கள் முழு முழுவதுமே ஏப்ரல் இறுதி முதல் வெப்பமும் அதிகமாக காணப்படும். அதே நேரத்தில் மழைப்பொழிவும் இடிமழையும் கண்டிப்பாக மிக அதிகமாக காணப்படும். எனவே கண்டிப்பாக நல்ல மழை இருக்குங்க, கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு மழைக்கு பஞ்சமே இருக்காது. கண்டிப்பாக மழைக்கு பஞ்சமே கிடையாது. தென்மேற்கு பருவமழையும் மழை கேரளாவில் மழை வெள்ளம் ஏற்படும். வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு மிக அதிகமாக கொட்டித்திருக்க போது அனைத்து மழைக்காலங்களும் நம்ம தமிழகத்தில் மிக மிக சிறப்பாக இருக்கும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அதே நேரத்தில் மழை பெய்யும் போது கவனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, வெளியே போகாதீங்க. மழை பெய்யும் பொழுது மரத்தின் அடியே நிற்காதீங்க. இடிமின்னல், சூறாவளி காற்று திடீரென்று வீசலாம். தயவு செய்து கவனமாக இருங்க. மழை வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் மறுபக்கம் ஒரு ஆபத்தையும் கொடுக்க என்பதனால தயவு செய்து கவனமாக இருங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு மிக மிக தீவிரமாக காணப்படும். இன்று முதல் நாற்பத்தெட்டு மணி நேரம் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் கண்டிப்பாக அநேக பல்வேறு இடத்துல கனமழை, மிக கனமழை மாறி மாறி இடம் மாறி இடம் மாறி பெய்து கொண்டே இருக்கும். நன்றி.